ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு minivlog பார்த்துடலாமா? இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூணு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கார்த்தியோட ஓனர் வீட்டுக்கு தாங்க நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே வந்து ரெண்டே காலுக்கு மேலே தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூ புனித நீராட்டு விழா ஃபங்க்ஷனுக்கு வந்து கார்த்தியோட ஓனர் வந்து நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அங்கே ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் திண்டுக்கல் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போகிறப்ப பார்த்திங்கன்னா ரெண்டே கால் ஆயிரும் அப்படின்னாங்க. நாங்கள் கிளம்புறப்ப மணி ஒன்றாயிருச்சு. சரி வெயில் அடிக்குது, நம்ம ஊருக்கு போயிட்டு வர்றப்ப கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக திண்டுக்கல் கிளம்பிட்டோம். அம்மா ஊருக்கு போகிறப்ப டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இங்கே என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாவோட பொண்ணுக்கு வந்து காது குத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து எட்டு மணிக்கு மேலே தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல வேளை நம்ம வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாய் மாமா சீர் எடுத்துகிட்டு போகிறாங்கங்க. எல்லாம் ஜாலியாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு போனாங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு, ரொம்ப வருஷமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நல்லபடியாக நம்ம இந்த ரெண்டாவது ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்கிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. ரொம்ப நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த இடத்துல நின்று நாங்கள் எப்படியெல்லாம் தாய் மாமா சீர் எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஆனால் எனக்கு வந்து நைட் டயத்தில் காது குத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி வீட்டில் வந்து பால் காய்ச்சி வச்சுருந்தாங்கங்க. அதுக்கு தான் வந்து நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது அண்ணாவோட காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தான் நான் போனேன். என்னை பார்த்ததுக்கப்புறம் வா வான்னு சொல்லி என்னை இழுத்துட்டு போயிட்டா. இது எனக்கு வந்து நீ முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு திடீர்னு பிளான் பண்ணது, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி பொழைச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் நான் மன்னிச்சிட்டு அந்த ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லா ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணியாச்சுங்க. சரி போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே மேலே மாடியில் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து ரொம்ப நேரம் கதை பேசிகிட்டே இருக்க முடியும் அப்படின்ட்டு அண்ணாவோட ஃபேமிலி நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் மாடியிலே படுத்துக்கிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷன் வச்சாங்க பார்த்தீங்களா, அண்ணா பெரிய அண்ணா அவங்களோடைய வீட்டில் வந்து அந்த பட்டாசெல்லாம் வெடிச்சாங்களா, அது மாடியிலேருந்து பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். சொந்த ஊர் யாருக்கு தாங்க பிடிக்காது? நீங்கள் இந்த மாதிரி வந்து வெளியூரில் வேலை செஞ்சுட்டு சொந்த ஊரில் போகிறப்ப இந்த மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே மீடியாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.